சாட்டை துரைமுருகன் பேசின ஆடியோவுக்கு கட்சியில் இருந்தோ இல்லை அண்ணன் சீமானோ எந்த ஒரு மாற்று கருத்தும் தெரிவிக்கலை, எந்த வித நடவடிக்கையும் எடுக்கலை. அவர் பேசினது எல்லாமே சரிதானா?
எந்த கண்ணோட்டத்துல கொண்டுட்டு போக போகுதுன்னு
ஆமா, இல்ல இல்ல அடுத்தடுத்து வைக்க போற மூணுல பொறுத்து இருக்குல்ல. இங்க பாருங்க, அடுத்தது அடி படிப்போம்.
அதை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
ஃபுல் டார்கெட் இவங்க தான்.
இல்ல
நேத்தா அண்ணன் சொன்னாரு, இல்ல இல்ல நேத்தா நமக்கு டார்கெட் அவங்க கிடையாதுப்பா, விட்டுரு, வேணாம் பேச வேணாம், நம்ம நம்ம முழு டார்கெட் இவங்க தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம் யாருங்க? ஏடிஎம்
அண்ணன் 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 தி திமுக திமுக தான்.
அண்ணன் தலைவரை சொல்லிட்டாங்களா?
ஆமாம், ஃபுல் டார்கெட் திமுக தான். நான் சொன்னேன் அந்த மாதிரி காலைல வீடியோ போட்டுக்கணும், எதுக்கு போட்ட, எதுக்கு அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு விடுப்பா அப்படின்ட்டாரு.
ம் ம் ம். இதனால நாளைக்கு
சரிங்க, நான் இனி இல்ல விடுங்க, இது விட்டுருங்க, இனி பாத்துக்குவோம். சரி விடுங்க, நான் அடுத்த சாப்பிட விழுக்காடு நூறு நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நூறு விழுக்காடு நடக்குது, பாத்துக்கிறேன்.
இல்ல நீங்க வேற எங்க அடிச்சாலும் பரவாயில்ல இங்க. சரிங்க சரிங்க, நன்றி.
நான் கமிட்மெண்ட் கொடுக்க மாட்டேன், கொடுத்தா நூறு. அந்த அது அது இனிமேல் அது டாபிக் இல்ல, விட்டுருங்க, பேச மாட்டேன், அவ்வளவுதான்.
சரிங்க, நன்றி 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 நன்றி.
ம் அது எதை எப்படி கொண்டு போகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பாத்துக்கிறேன். இந்த அஞ்சு வருஷத்துல பிஜேபிக்கு ஓட்டு போட்டு தமிழ்நாடு நாசமா போல, இந்த தாய்க்காளி மையங்களுக்கு ஓட்டு போட்டு தான் நாசமா போயிருக்கு.
ம் அப்ப உண்மையிலே இல்ல, அப்ப சின்னம் இல்லைங்கிற கோபம் போயிருச்சா?
அது கோபம் இல்லாம அது பர்சனலி வந்து அந்த அரசியலை எல்லாரும் பயன்படுத்த தான் செய்வாங்க.
ஏங்க அது சீரியஸா நீங்க மனசாட்சி பொதுவா ஒத்துக்கணும். அது எங்க மேல தப்பு இல்ல. இல்ல நீங்க டக்குன்னு எங்க மேல அந்த இடத்துல அடிக்கிற பேச்சு நீங்க கொஞ்சம் கூடயே இருக்கிறதவன் கூடயே சுத்துறியே செவ்வாழா ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல.
இல்ல அது பொலிட்டி அரசியலா அது அப்படிதான் கிளைம் பண்ண முடியும். நீங்க வந்து இப்ப நாங்க சின்னத்தை விட்டு யாராவது சொல்லுவாங்களா? எல்லாம் அரசியலா கிளைம் பண்ணதான் செய்வாங்க, அது அரசியல் தான்.
ஏங்க அதுக்கு ஏங்க எங்களைய போட்டு ஊருக்காக்குறீங்க? உங்களுக்கு எல்லாருக்கும் நாங்க தான் பிஜேபி தான். எதுக்கு
அதனால உங்களுக்கு இப்ப நம்ம இல்ல இப்ப வேற சின்ன மைக்கு சின்னம் கொடுத்துருக்காங்க, நம்ம இருந்தாலும் வேற சின்னம் கேட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், அன்னைக்கு தெரிஞ்சிடும்.
ஏன் அது நல்லா தானே இருக்குது. உங்க தலைவருக்கு அடையாளமே மைக்கு தானே.
கொல்லிக்கட்டை சமப்பட்டு வச்சிருந்தா கூட அங்கிட்டு போயிருக்கலாம்.
சவப்பட்டியா? அது கடைசியா பாத்துக்கோ தேர்தலுக்கு அப்புறம். நீ ஏன் அதுக்கு முன்னாடி பாருங்க. ஏங்க நீங்க கொஞ்சம் பார்த்து செய்யுங்க இனிமேட்டு.
இல்ல இல்ல சரிங்கண்ணா சரிங்க, பாத்துக்கோ பாத்து, இனிமேல் இல்ல பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்க அவ்வளவுதான். உங்ககிட்ட சொல்றது அவர்கிட்ட சொல்ற மாதிரி தான் சொல்லிருங்க நேரா.
ரைட்டு, சந்தோஷம். சரிங்க,
அது பொலிட்டிக்கலி ப்ரெஷரா அவருக்கு, இனிமேல் இது பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வேற ஒண்ணும் இல்ல.
சரி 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 சரிங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, நல்லது நல்லது.
நன்றி நன்றி நன்றி.
அதாவது என்னுடைய நண்பன் ஒருத்தன் வந்து என்கிட்ட கேட்டான், ஏன்டா இந்த மாதிரிலாம் பேசியிருக்கான், ஏன் சீமான் வந்து சீமான் கட்சியில் வந்து, அதாவது நாம் தமிழர் கட்சியில் வந்து சீமான் மட்டும்தான், சரிங்களா? இரண்டாவது கட்ட தலைவர்களை அவர் அறிமுகப்படுத்தவே இல்லை. ஆனால் இரண்டாவது கட்ட தலைவராக தன்னை நினச்சிக்கிட்டு இருக்கலாம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், எனக்கு நாம் தமிழர் கட்சியிலேயே இருக்கிறதுலே பிடிக்காத ஒரு நபர் வந்து சாட்டை துரைமுருகன், சரிங்களா? ஏன்னா அவருடைய நீங்கள் இப்போ கூட அவருடைய ட்விட்டர் பேஜை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், நிறையா செய்திகள் வந்து ஃபேக் நியூஸ். குமுதம்ல வந்து ரிப்போர்ட்டர் அப்படின்னு சொல்லிட்டு செட்டில்மெண்ட், அண்டர் கிரவுண்ட் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போடுறாரு. இருபத்தாறாம் தேதி அந்த நாளிதழை வந்து நாளிதழை வந்து ஃபோட்டோ எடுத்து இப்போ ஷேர் பண்ண மாதிரி ஷேர் பண்ணியிருக்காப்புல. ஆனால் அந்த நாளிதழில் டேட்டு வந்து கீழே பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது மூணுன்னு இருக்கும். அவர் ஷேர் பண்ணது இருபத்தாறு. வராத ஒரு நாளி நாளிதழ். இன் அதுக்கு முன்னாடி ஒன்று வந்து ஷேர் பண்ணியிருக்காப்புல. நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய சென்றிருந்த ஒரு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வந்து கடவுளின் மீது ஆணையாக அப்படிங்கிறதுக்கு பதிலாக வந்து எங்கள் த தலைவர் பிரபாகரன் மீது ஆணையாக அப்படின்னு சொன்னாங்க. வேட்புமனு இது ஒரு சிம்பிள். வேட்புமனு தாக்கல்ல கடவுளை என்னத்துக்கு இழுக்கிறாங்க? கடவுள் மீது ஆணையாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா? அதில் கிடையவே கிடையாது. கடவுளை பற்றி அங்கே ஒன்றுமே கிடையாது. கடவுள்ன்ற சொல்கிறதுக்கு பதிலாக பிரபாகரன் சொன்னாங்களாம். கடவுளுங்கிறதே ஒரு உருட்டு அந்த இடத்துல, அதில் பிரபாகரன் பேரை சொன்னாங்களாம். இந்த மாதிரி தம்பிகளை வந்து அறிவிலியாகவே வச்சுக்கிறது. அதாவது சஞ்சீவி சொன்னது மாதிரி அவங்கெல்லாம் சஞ்சீவிநாதன் அவர் சொன்னது மாதிரி அவன் திருந்தாத பைத்தியம் கிடையாது, திருத்தவே முடியாத பைத்தியம் அப்படின்றது மாதிரி வந்து இருக்குது. சரிங்களா? சாட்டை துரைமுருகன், நீங்கள் அவருடைய ட்விட்டர் பேஜை போய் ஓப்பன் பண்ணி பாருங்கள், இன்ஸ்டா பேஜை ஓப்பன் பண்ணி பாருங்கள், நிறையா செய்தி ஃபேக் நியூஸ். அது உண்மை மாதிரி இருக்கும், குமுதமில் வந்த இதைத்தான் எடுத்து போட்டுருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது ஃபேக் நியூஸு. குமுதம் அப்படி வெளியிடவே இல்லை. நானும் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தேன், குமுதம் அப்படி வெளியிடவே இல்லை. அப்போ என்னுடைய ஃப்ரெண்டு கேட்குறான், ஏன் வந்து சீமான் வந்து கல்யாண சுந்தரம் பேசவே இல்லை, அவர் வந்து பேசினது மாதிரி ஒரு சித்தரிப்பு வந்ததுக்கு கிராஸ் கிராஸ் கொஸ்டினே கேட்காம அதை பற்றி டிஸ்கஸே பண்ணாமல் அவரை வந்து கட்சியிலேருந்து வெளியே அனுப்புனார், அவர் கூட பேசுகிறத ஸ்டாப் பண்ணார், இதெல்லாம் பண்ணார். ஆனால் சாட்டை துரைமுருகன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் எதற்கு வந்து சாட்டை துரைமுருகனை வந்து கட்சியை விட்டு வெளியேற்றலை அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு கேட்டான். நான் சொன்னேன், சிம்பிளாக ஒரு கொஸ்டின், சாட்டையை நம்பி தான் சீமான் இருக்கார், சீமானை நம்பி தான் சாட்டை இருக்குது.